அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா, சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா, மயிலாட வந்த.
அம்மி குத்துறாதே, கொலை குத்துறாதே, ஆட்கள் குத்துறாதே, பொச்சில குத்துறாதே, குத்துறாதே, கொலை குத்துறாதே, ஆட்கள் குத்துறாதே, பொச்சில குத்துறாதே, அம்மி குத்துறாதே, கொலை குத்துறாதே, ஆட்கள் குத்துறாதே, பொச்சில குத்துறாதே,
ஐயோ ஏ லூசு பயலே, என்னையா சொல்லி தர?
அம்மி குத்துறாதே, கொலை குத்துறாதே, ஆட்கள் குத்துறாதே, பொச்சில குத்துறாதே,
அதுலயுமா குத்துறாங்க? என்ன தானே சொல்லிக்கிட்டு இருக்காப்ல, ஒண்ணும் புரியாம.
அம்மி என் வேலையை பார்க்க வருமா?
என்னோட பயலே என்னையா சொல்லி?
நீ பாட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காம.
யோ யோ மரியாதையை கெடுக்காத.
அம்மி குத்துறாதே, கொலை குத்துறாதே, ஆட்கள் குத்துறாதே, சேப்படியாக பொச்சில குத்துறாதே,
வாயில வச்சு குத்துறேன். இங்க வா, இங்க வா, தெளிவா சொல்லு.
அம்மி குத் அம்மி குத்துற அம்மி குத்துறாதே, கொலை குத்துறாதே, அம்மி குத்துறாதே, கொலை குத்துறாதே, அட்கா குத்துறாதே, பொச்சா குத்துறாதே.
இங்க ஒண்ணு ஒண்ணா நிறுத்தி சொல்லு. அம்மை குத்துறது, கொலை குத்துறது, என்னது இந்த நாலாவது சொன்னீங்களா, அது என்னது?
ஏமா நீ தவறா நினைச்சுக்கிட்டு இருக்க.
என்ன சொல்ற?
என் பொழப்பு உண்டு, நம்ம பொழப்பு உண்டு, நம்ம கிராமத்துக்கு போய் நம்ம பொழப்ப பாப்புன்னு நான் வந்திருக்கேன்.
என்ன கேள்வி?
நீ வந்து என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
யோ என் ம என்ன கைய
தெளிவா சொல்லி அதான்
அமை குத்துறாதே, கொலை குத்துறாதே, அட்கள் குத்துறாதே, சேப்படியா பொச்சா குத்துறாதே.
என்ன என்னோட பையன் டேய், மறுபடியும் மறுபடியும் என்னடா சொல்லிக்க, என்ன சொல்லிக்கிட்டு குழந்தை விட பாத்துக்கோங்க.
ஏய், இந்த தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க.
தெரியுமா தெரியா? என்ன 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 என்னையா
என் வேலை உண்டு, என் வயிற்றுல இது உண்டுன்னு என் வயிற்று பொழப்புக்காக நான் வந்திருக்கேன்.
உன்னை பார்த்தா வயிற்று பொழப்புக்காக வந்த மாதிரி தெரியலையே, மாசமா இருக்கிற மாதிரிலாம் தெரியுது.
ஓ சௌரியத்துக்கு ஏம்மா மாசமா இருந்தானோ எதா இருந்தானம்மா என் பொழப்ப நீ பார்க்க விடுமா?
நீ இங்க குத்த வேணாம், நீ வெளியில
ஆ அம்மி குத்துறாதே, அட்கள் குத்துறாதே,
ஏ ஏ இந்தாயா, அட எடுவட்ட பயலே, இங்க வந்து தொலை, இங்க வா.
பாத்தீங்களா? ஆ சரி.
நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல, அதெல்லாம் வீட்டுக்குள்ள பூட்டி பிரிச்சுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ என்னம்மா வீட்டுக்குள்ள பூட்டி பிடிச்சி அதை வச்சுக்கோம்னு.
வேற இடம் மாறியா போயா நீ.
நான் இங்கே தான் கொஞ்சம் கூட்டம் இருக்க இடத்துல தான் நம்ம தொழில்.
ஐயே, இங்க உனக்கு குத்துற வேலையெல்லாம் இல்ல, கிளம்பியா முத.
ஏமா கூட்டம் இருக்க இடத்துல தான் நம்ம தொழில் பார்க்க முடியும்னு நான் இங்கே வந்திருக்கேன்.
என்ன நீங்க தொழில் பார்க்க, நீ ஏ நீ என்ன தொழில் பார்க்க போற எனக்கு தெரியாதோ?
உனக்கு இஷ்டம்னா குத்த சொல்லு. ஏமா இஷ்டம்னா குத்த சொல்லு, இல்லைன்னா உன் வேலையை நீ பாரு, எங்க வேலையை நாங்க பாக்குறோம்.
நீ என்னதான் குத்த போற நான் தெரியாம தான் கேக்குறேன்.
அம்மி குத்துறாதே, கொலை குத்துறாதே, அக்கா குத்துற, கொத்துற குத்துற.
தெரியா? ஏ ஏ ஏ
சித்தப்பா, எங்க சித்தப்பா கேளு.
என்ன
நீ என்ன ஆள் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. என் வேலை உண்டு வெட்டி உண்டுன்னு வந்துக்கிட்டு இருக்க.
சரி, மறுபடியும் மறுபடியும் நீ என் பொறுமையை நீ ரொம்ப சோதிக்கிற.
உனக்கு இஷ்டம்னா குத்த சொல்லு. ஏய் சும்மா ஏ அந்த என்ன செய்வ?
எனக்கு கோபம் வந்துச்சு. என்ன செய்வியா? என்ன என்ன மிரட்டுற?
என்ன செய்வ?
நீ வச்ச ஆளா நானு? நீ அவ்வளவு பெரிய ஆளா நீ?
அம்மா ஆமா.
ஒரு பொம்பளை பிள்ளைய நீ உன் இடத்து ஏன் இடத்துக்கு நீ வந்து நீ என்ன மிரட்டுவியா?
ஏ ஏய்
மிரட்டுவியா நீ? நீ அவ்வளவு என்ன என்ன
சித்தப்பா அடிக்கிறா பாத்துக்கிட்டு இருக்க.
சித்தப்பா
பூஜை முண்டை அடிக்கிறா பாத்துக்கிட்டு இருக்க. ஏய் இஞ்சாரு, பொம்பளை பிள்ளைனா முதல்ல இது மாதிரி இரு,
எது மாதிரி இருக்கணும்? இது மாதிரினா நீ முத ஆம்பளை அது மாதிரி இல்லையா?
மதியாரியா இரு. உன் சௌரியத்துக்கு போட்டு குத்துற ஒரு ஆம்பளை.
நீ என்ன ஓ சௌரியத்துக்கு பண்ற? நீ வச்ச ஆளா நானு?
ஏய் என்ன செய்வ?
ஏய் என்ன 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 மிரட்டுற?
ஓடி
இவன் டான்சர் எப்படி முண்டாடாவ?
ஓடி போயிரு மரியாதை.
என்னடா நம்ம நாட்டில் நம்ம வேலையை பார்க்கணும் வந்து வந்து அடிக்கிறது குத்துறதே இருக்கா? ஏ ஏ எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சு பார்த்துக்க.
எனக்கெல்லாம் கோபம் வந்துச்சு இழுத்து வச்சு நறுக்க முடியும் பாத்துக்க.
உங்க அப்பத்தா போட்டு இது துணிமணியை துவைக்க சொல்லுவேன், வேற என்ன சொல்ல
எது எங்க அப்பத்தா துணி மடிக்க சொல்லுவியா இல்ல நீ போய் உட்காந்து மடிச்சு கொடுப்பியா?
வேணும்? உன் சௌரியத்துக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஏ பப்புனுக்காரா, என்ன கார்த்திக் ராஜா நான் கொம்பா லூசு பையல ஜெயப்பிரியாயா செய்ய வரியா?
ஏ ஏ ஏ டான்ஸுக்காரி செய்ய வாரியா?
இல்ல பேரே ஒழுங்கா சொல்ல தெரியல, நீ எல்லாம் எதுக்கு அங்கிருந்து வந்திருக்க?
ஏ நானும் நோட்டீஸ் படிச்சேன், எங்க அண்ணன் படிச்சான் செய்ய வரியா?
ஏன் உங்க அண்ணன் நோட்டீஸ் படிச்சா உனக்கு ஒழுங்கா சொல்ல தெரியாதோ?
ஓ எங்க அண்ணன் தான் படிப்பாரு, நான் செய்யறது மட்டும்தான்.
ஆமா, நீங்க செஞ்சுட்டாலும் அப்படியே கிளு கிளுந்தியா இருக்கும்.
உங்கள்கிட்ட வந்தாலும் இங்க கிளு கிளுன்னு தான் இருக்கு.
அதான் சரிதான், போயா முத.
முதல்ல பொம்பளை புள்ள மரியாதை போயாங்கிற.
நீ முத ஆம்பளை மாதிரி பேச கத்துக்க.
நான் சரியாத்தான் நான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏ நானும் சரியா தான் பேசுறேன்.
என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா என்ன?
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? என்ன என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஏ என்ன பண்ணுவேன்? என்ன என்ன ஏ கொத்த புள்ள
என்ன என்ன ஏய் என்னடா மிரட்டுற? என்னது? என்ன என்ன? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
கொத்த கொத்த பேட நாத்துக்கிட மச்சா நாத்துக்கிட புல் மாதிரி பேசுறாடா.
என்னது? என்ன
எப்படி எந்த மாதிரி பேசுறாடா?
என்ன மாதிரி பேசுற?
உன் சௌரியத்துக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா? என்கிட்ட பிரச்சனை பண்ணாத. செய்ய வரியா? மணி பன்னெண்டு, செய்ய வரியா?
டேய் டொப்பரி பையல, ஜெயப்பிரியான்னு பேரு எவ்வளவு அழகா வச்சிருக்கா. செய்ய வரியா செய்ய வரியான்னு இருக்கா.
நமக்கு கொஞ்சம் மொட்டை நாக்கு இக்கு போட தெரியாது,
ஆ, இதுக்கு மட்டும் தெரியாத மத்தது எல்லாம் தெரியும் உனக்கு.
ஒரு முக்கு போடத்தான் தெரியும்.
முக்கு போடவா
முக்கு இக்கு, இக்குனா இக்கு, முக்குனா முக்குடி லூச்சு முட்டை.
அப்படின்னா என்ன? ஓ, வெளிக்கு இருக்கிறதா?
ஆ வெளிக்கிறதுக்கு மயிரை புடுங்குறது.
ஏன் இப்படி நீர் கடுப்பாவே பேசிட்டு இருக்கீங்க?
நீர் கடுப்பா நான் பேசலாம், எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
உனக்கு பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேச தெரியாதா?
ஏமா நீ ஆம்பளை பிள்ளை, நான் வச்சால்தான் நீ, நான் வச்சால்தான் நீ என்ன ஆயிங்கிற ஊங்கிற ஒரு ஆம்பளை போட்டு மடார் மடார் குத்துற.
நீ வச்ச ஆளா நானு? ஏ நான் வச்சா நீ வச்ச ஆளா நானு? என்ன மிரட்டுற? இந்த உருட்டெல்லாம் ஏன் கிட்ட சொல்ல தெரிஞ்சுக்க.
நம்ம ஆம்பளை எல்லாம் வாங்கயா.
இரியா வரேன். யார் ஆம்பளை?
ஆம்பளை மயிரை புடுங்கலை.
எங்க ஆம்பளை? எங்க ஆம்பளை?
என்ன என்ன பார்க்கல, உனக்கு ஆம்பளை தெரியாது.
What is this?
உனக்கெல்லாம் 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 யானை குட்டியே விட்டாலும் ஆம்பளைன்னு தெரியாது.
எங்க ஆம்பளை? அப்ப நீ யானை குட்டின்னு ஒத்துக்கிற அப்படிதானே?
நான் யானையோட குஞ்சு.
யானையோட குஞ்ச இது என்ன வித்தியாசமா இருக்கு?
நான் வித்தியாசமான ஆள்கிட்ட.
என்ன அதா முகர கட்டிய பாரு, முகர கட்டிய.
ஆமா,
உனக்குலாம் ரோசமே வராதா?
அதெல்லாம் இருந்தா என்ன?
வெக்க சூடு சோறுன்னு உனக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா?
நோ பக்கர்
பக்கரா? பக்கர்னா என்ன?
அப்படின்னா என்ன மயிரும் தெரியாம தான் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் எதுக்கு நீ பேசுற?
தெரியாம தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன்.
வாயை பாரு, கிளியாஞ்சிட்டி வாய் மாதிரி வச்சுக்கிட்டு பேசிட்டேன் அங்கிருந்து.
இந்துக்காரன் சரி, நீ என்ன பேசினாலும் சரி, என்னை அடி குத்து போடா வாடா கிறுக்கு போய கேட போய போடா தூய்மையை குடிக்கணும் ஓட சேரு, அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன்.
என்ன ஏ கார்த்திக் ராஜா, ஏ ஆம்பளைன்னா கொஞ்சமாச்சும் ரோசம் இருக்கணும்யா.
ஆ
எதுவுமே இல்லைன்னா அப்புறம் நீ எல்லாம் எதுக்கு ஆம்பளை? ஒரு பொம்பளை பிள்ளை திட்டினா இந்நேரம் பதிலுக்கு நீ என்னை திட்டணும்.
அதெல்லாம் இருந்தா
நான் உன்னை அடிச்சேனே பதிலுக்கு நீ என்னை அடிச்சிருக்கணும்.
அதெல்லாம் அதெல்லாம் என்ன, அதெல்லாம் இருந்தா என்ன மயிருக்கு நான் உன்னோட வரேன்.
ஏய் அப்ப எனக்கு எதுவுமே இல்லைங்கிறியா?
சரி, நீ என்ன என்ன வேணாலும் பேசு, அடி போடான்னு சொல்லு வாடான்னு சொல்லு, எல்லா வகையிலையும் நான் பொறுமையாகத்தான் இருப்பேன்.
ம்
நான் பொறுமையாக இருக்கேன்னா காரணம் என்ன?
என்ன காரணம்?
எல்லாம் இந்த உண்டியல் மயிருக்கு தாண்டா.
ஏய் ஏய் எங்க கையன்னு அண்ணே சொல்லி வச்சிரு, எனக்கு கோவம் வந்துடும், சொல்லி வை மரியாதையா.
மனுஷன் மனுஷன் சம்பாரிச்சு என்னடா இருக்கு? என்ன கோவம் வந்தா உண்டியல் வேற ஆள்கிட்ட கொடுத்துருவியோ?
ஏய் நான் தான்
அப்புறம் நீ தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நீ வரேன்னு தெரிஞ்சுதான் நான் உண்டியல இதுக்குள்ள வச்சுட்டு வந்தேன்.
என்ன உண்டியெல்லாம் இதுக்கு வந்துட்டு அதுக்கு வந்துட்டேன்னு ஆளை பாரு ஆளை.
ஆளுங்களை முகல கடை பாரு.
எங்களை ஆம்பளையில போட்டு குறை சொல்கிறேன் எதா இருந்தாலும்.
இந்த வரியே ஒரு பத்து ரூபாய்க்கு துணி வாங்கி மாட்டிட்டு வரக்கூடாது தச்சு.
எதுக்கு
இதுல பாக்குறதுக்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கா இல்லையா? ஆளுகளை மண்டை.
இவளுக்கு போறாமடா, இவனுக்கு மட்டும் இப்படி இருக்கே, நமக்கு முழுக்கட்டின்னு இருக்கே, துண்டை வச்சிருக்கமேன்னு.
ஏய் எதரா சொல்ற லூசு பையல?
எதுல வேணாலும் போறாம படலாம்.
ஆ ஏய் ஜெயப்பிரியா, இந்த பேரை வச்சுப்புட்டு நான் படுற பாடு.
செய்ய வரியா செய்யப்பிரியா, இதுல மட்டும் நீ எதுல போறாம படாத. ஆமா, பேர் வச்சா கூப்பிடத்தான் செய்வாங்க.
அது யாரு செய்ய வரியான்னு கூப்பிடுவாங்களா? ஜெயப்பிரியான்னு எம்பிட்டு அழகா பேர் இருக்கு.
அதான் ஏமா ஜெயப்பிரியான்னு சொல்றது எவ்வளவு தூரத்துக்கு போக வேண்டியது இருக்கு.
ம்
இப்ப மதுரைனா அது சுருக்கமா இருக்கு, மானாமதுரை அது பெருசு இல்லையா?
ஆ செய்ய வரியா இல்லடா, ஜெயப்பிரியாடா.
அது மாதிரி அது செய்வரியா. What is Kolaveri?
ஐயோ உன்னை பார்க்க எனக்கு பொசு பொசுன்னு வருது காரணம்.
உன்னைய பார்க்க எனக்கு இசு இசுன்னு வருது.
வர வர ஏன் வராது?
உன்னைய பார்க்கல எனக்கு
ஐயோ ஒழுகுது அந்த பக்கம் தொடும் போது. சீ இங்க இல்ல அங்க போய் தொடப்பா.
அதெல்லாம் தொடச்சா நாடகம் அரை மணி நேரம் நிற்கும்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
உள்ள மூணு தௌசண்ட் போட்டிருக்கு, எல்லாத்தையும் கலட்டி பினிஷிங் பண்ணனு.
எதுக்குடா
நீ தான் தொடக்க சொன்ன.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அண்ணே? என்னடா அமைதியா இருக்க?
என்னம்மா எனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லாமா?
உங்க அண்ணனா மச்சான்?
யார் சொன்னது?
ஏ சகல
சகல
என்னடா மானங்கட்ட முறையா இருக்கும் போலவே.
கொன்னே முறைய மாத்துன.
அவனை மச்சாங்கிறேன், என்னை சகலைங்கிறேன். ஓஹோ, ஆள் இளவட்ட பீஸா இருக்கும் சகலைன்னு சொல்ற, கலட்ட முடியாதுன்னு தான் என்னை மச்சான் சொல்லுவேன்.
யாரு? எலவட்ட பீஸ்.
உன் கதை உள்ள எனக்கு தெரியும்.
ஏ தங்கச்சிராணி
வேற யார் தெரியுமா?
யாரு சித்தப்பா மையன்?
சித்தப்பா மையே மச்சுனே. மச்சுனே.
நிஜமாலே பெரிய கிறுக்கு முட்டைட்டு தான் மாட்டிட்டோம் போடா.
இது யார் தெரியுமா?
ஆ
பெரியப்பா மையன் மாமா.
இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணா இருபத்தி நாலா அது
இது இருபத்தி ஆறு.
இருக்கும்.
இருபத்தி
நம்ம ரெண்டு பேரும் வந்தால் இருபத்தாறு இருக்கும். மொத்தமாக எல்லாமே இருக்கும்.
இல்லை என்ன பைத்தியக்கார குடும்பமா இருக்கு.
இருபத்தாறு. பைத்தியக்காரன் லூசு குடும்பத்தில் கொண்டா சேர்த்துருக்காங்க நம்மளை.
ஏய் என்னை பத்தி அப்படி சொன்னேன், என்கிட்ட பேசும்போது ஜாக்கிரதையா பேசு, அப்புறம் பார்த்துக்க நான் என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது.
ஆ ஏ என்ன செய்வ, என்ன பண்ணுவேன்னா என்ன செய்வ, என்ன பண்ண என்ன பண்ணுவ?
என்ன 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 பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன மிரட்டுற? ஆ என்ன மிரட்டுற? நான் என்ன வேணாலும் பண்ணுவியா?
ஏ என்ன பண்ணுவ?
ஏய் அண்ணா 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 போட்டேன்னு வச்சு.
ஏ இரு, ஒரு தேன் தானே அடிக்கிறோம், ஓயாம அடிக்கிற பிள்ளைச்சு முண்டை புலந்துறேன் புலந்து சொல்லித்தானே கூட்டி வந்தேன், ஓயாம அடிக்கிற.
சீரியஸாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
நான் அப்படி சொல்லவே இல்லையாடா.
இவனை அஞ்சு தடவை அடிச்சிருக்காடா.
நான் நான் அந்த மாதிரி சொல்ல
ஏ radhakirushnan இவளுக்கு ஐநூறு ரூபா கொடுத்துக்கிட்டு போடுறா. அஞ்சு தடவை அடிச்சிருக்காடா.
ஏற்கனவே அப்படித்தான் கொடுக்குறாங்க. நீ வேற.
ரெண்டு தடவை அடிச்சா ரைட்டு
ஏய் நான் உன்னை அடிக்கிறேன்னு சொல்லி அவனை கூட்டிட்டு வந்தேன், அப்புறம் ஏன் அப்படி சொல்ற?
இல்லையா? அப்படித்தான் சொல்லணும். காசு வாங்கணும்ல ஊர்ல.
நீ காசு வாங்குறக்கா என்ன எதுக்கே கோர்த்து விடுற?
ஏதாவது செஞ்சா தாண்டி நல்லா நடிச்சோம்னு சொல்லுவாங்க.
நீங்க இந்த வாயை ஒடுக்கமாவே பேசுங்க, அழகா இருக்கு வாய். ஐயோ ஆத்தாடி, எத்த தண்டி நாக்கு, எத்த தண்டியா
அவ அவ சொல்றியா ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா உம்புடு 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 சிக்கல் சிக்கல் சிக்கல்.
எனக்கு.
ஏ பீச்சு குடியா நக்கனவனே.
ஐயோ
இந்த பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன், சகலா சகலா ஊ சொல்றியா வாசியா.
அவன் என்ன சொன்னான்னு கேட்டீங்க? ஏன்
இவனடா ஆயுத வசைக்கு சாமி புறவனா இருப்பேன் அவளை.
இரு, எங்க அண்ணன் வாயை திறக்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு.
ஊ சொல்றியா ஊ அதுதான் திரும்ப திரும்ப.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா? உம்புடு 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 உம்புடு.
அவங்க வாசிக்கிற நிப்பாட்டு.
ஏண்டா இது ஒரு பாட்டு, இதுக்கு நாங்கள் வாசிக்கணுமாடா?
உங்க தலையெழுத்து மசூரி தானே, என்ன செய்யறது?
இப்ப தெரியுதா அவன் எதுக்கு பாட்டை நிப்பாட்ட சொன்னான்னு?
ஏய், நான்லாம் பப்புனுக்கு போறேன்னா ஏன் தெரியுமா? மற்ற தொழிலாம் தெரியாமையா? பப்புன்னா தனி மரியாதை, தண்ணிக்கு தண்ணி, சாப்பாட்டுக்கு சாப்பாடு, சம்பளத்துக்கு சம்பளம்.
ம் ம்
இது மாதிரி பன்னெண்டு மணி ஆச்சுன்னா ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை கட்டி பிடிக்கிற சீனு. கல் பெட்டிக்காரனா செய்வன மாதிரி இப்படி அமைக்கிட்டே இருக்க வேண்டியது.
அதுதான்டா என் தலையெழுத்து.
மிருதகந்தர் இப்படி டொப்பு டொப்பு டொப்பு.
ஏய் ஏய் ஏய், அதனாலதான் அவங்க சம்பாதிக்க காசு வீட்டுக்கு போகுது.
ஆ
நீங்கெல்லாம் இங்கே தானே கொடுத்து இழந்து வரீங்க, அப்புறம் என்ன பண்றது?
ஏம்மா மனுஷன்னா ஏடிஎம் மிஷினில் ஏடிஎம்ல கார்டு ஓட்டு எடுக்கத்தான் செய்யணும்.
அடுத்தவங்க ஏடிஎம் கார்டு என்ன பழக்க தெரியல, பழக்க தெரியல இருக்க என்ன நீ பேசிட்டு இருக்க ரொம்ப?
நீங்களா நீங்களா பொழைக்க தெரியாத ஆளுங்க. நீங்களும் ஆளுக்கு ஒரு ஏடிஎம் மிஷினில் பார்த்துக்குங்களா?
என்ன இடோட பையன் நீ பார்க்குற அவங்களையும் வேற பார்க்க சொல்லிட்டு இருக்கியா? இங்கே இரு, நான் உனக்கு தங்கச்சி மாதிரி.
ஆமாம்மா. ஏ நீ வந்து எனக்கு தங்கச்சி தான்.
ஆ, தங்கச்சிட்ட எப்படி பேசணுமோ அப்படி பேசு.
எங்கள் சித்தம். சரி தங்க சரி தங்கச்சி, நாளைக்கு அம்மா ஊருக்கு போகுது, வீட்டுக்கு வரியா?
யார் அம்மா ஊர் என்னது?
ஆ ஆ பாடுறேன்.
இல்லை அண்ணன் பாடம் சொல்லி கொடுக்குறக்கா கூப்பிட்றேன்.
சங்கீதம் கத்தாலியா?
யார் நீயா?
கர்நாடகா கர்நாடகா ஹிந்தி மலையாளம் எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன்.
நான் தெருவில் போயிட வேண்டியதான் கத்திய வந்தேன்.
நான் ஹிந்தி சொல்லித்தரேன், சொல்லு. நான் சொல்ல சொல்லு.
உங்களுக்கு தெரியுமா? படிச்சிருக்கீங்களா?
ஏய், நான் துபாய், பக்ரின், அவினாசி.
பக்கரின்னா என்ன?
அது என்னன்னு தெரியல, அது எந்த ஊரில் இருக்குன்னு.
இது ஒரு வெளிநாடா இருக்கும் போல் இருக்கு ஆத்தாடி.
துபாய், பக்ரின், அவினாசி, அந்தமான்,
ஆ ஆ ஆ இங்கெல்லாம் எதுக்கு போனீங்க?
வடக்கு தெரு, சிந்தாமணி தெரு, காளியப்பன் கோவில் தெரு, எல்லாம் சிங்கப்பூர்ல.
இந்த தெருவெல்லாம் வேற எங்கேயோ நான் கேள்விப்பட்டிருக்கேனே.
சிங்கப்பூர் சிங்கப்பூர் டூல
ஆ ஆ சிங்கப்பூர் டூ ஆயிருச்சா அப்போ?
அங்க இருந்தேன். அங்கெல்லாம் எல்லாம் குறைச்சிக்கிட்டு பாத்ரூம் கழுவுற வேலை.
ம் எதுக்கு ஏன் இங்கே படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அங்கே போயிருக்கீங்களா?
லூசு முட்டை சொல்றா கேளு. உனக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரேன்.
நீ பக்கத்தில் வர தள்ளி, நீ உன்னை நம்பி மட்டும் பக்கத்தில் நிற்கவே முடியாது.
ஆ
நீ ஒரு புள்ள பூச்சி தான். சரி சொல்லு, நான் சொல்கிறேன் சொல்லு.
என்னை பார்க்கல புள்ள பூச்சி மாதிரி தெரியுது.
சொல்லியா? காமெடி பண்ணிட்டு இருக்கா, நேரம் ஆகிக்கிட்டு இருக்கு, சொல்லியா?
சார் ஏக் நல்லா கவனிச்சு எதா இருந்தாலும் ஒழுங்கா சொல்லணும்.
ஏ ம்
அக்கு மயிர்னு சொல்லக்கூடாது. என்ன வாத்தியார் என்ன சொல்ற?
சிரிச்சுக்கங்க.
இப்போ வந்து நான் வாத்தியார்.
நீங்கள் சார் உள்ளேனையா
ஆ புள்ள இன்னுமே தான் பிறக்கும், உடனே புள்ள பிறக்க
உள்ளேனையான்னு சொன்னையா?
உள்ளே நயாவா? எனக்கு புள்ள ரெடியா இருக்கு.
தெரியும். எத்தனை மாசம் அது?
எட்டே முக்கா மூணு நாலு சொல்லவா?
ஆ ம் ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு.
ஏக் தோ தீன் சார் பாஞ்ச் ஆறு ஏழு.
ஏன்டா இடோட பலே என்ன பாதி ஹிந்தியில வருது பாதி தமிழ்ல வருது.
அது லூ அது லூசு சிரிக்க.
இதே நீ படிச்ச இங்கிலீஷ் படிச்சிருக்க,
அதுக்கு மேலே தெரிஞ்சாத்தானே சொல்லியிருப்பேனே.
ஹிந்தி படிச்சிருக்க, பொந்தி படிச்சிருக்கேன்.
நம்ம ரூமுக்கிட்ட இந்திக்காரன் இருக்கேன், நான் அஞ்சு தான் சொல்றேன், முண்டை போய் அதுக்கு மேலே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்ன படி படிச்சிருக்க அப்படி?
அவங்க அவங்க ஹிந்தி.
ஏய் நீ என்ன படிச்சிருக்க?
நான் மூணாவது த்ரீ கிளாஸ்.
உன்னையோட நான் கூட படிச்சிருக்கேன், அதனாலதான் உனக்கு தெரியல.
எத்தனாவது எத்தனாவது படிச்சிருக்கீங்க?
நான் யூகேஜி செகண்ட் இயர்.
யூகேஜியில் செகண்ட் இயர் தான். லூசு முண்டை எனக்கு தெரியும், முட்டை வாங்குறக்கா போய் சேர்ந்துருப்பேன்.
நானே அதிகமாக படிச்சிருக்கேன், நீ படிக்கவே இல்லை.
அவங்க யூகேஜியா?
ஏய், யூகேஜி செகண்ட் இயர், பெருமையா பேசு.
Okay okay okay.
ஆ ஆ ஆ
வெட்டிஸ் கொலவரி வாங்க. நல்லா இருக்கியா?
சூப்பரா இருக்கேன். எப்படி தெரியுது பார்க்கும்போது? கையை ஏன்டா நோண்டுற?
நல்லா இருக்காடா ஆளு. இன்னைக்கு தாண்டா ஆளு சூப்பர் ஆளா போட்டிருக்காரு radhakirushnan அண்ணே.
சிரிச்சு
நேற்றுலாம் ஒரு கிழட்டு உண்டை
அதையும் தான் விட மாட்டேங்கிறியே.
மதுரை சில்லான்னு சொன்னாலும் மதுரை சில்லாவே எந்திரிச்சு போயிருச்சு. இன்னைக்கு நல்லா இருக்க.
நீங்க மைக் அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதை சொல்.
அம்மா நாளைக்கு ஊருக்கு போறாங்க, வீட்டுக்கு வரியா?
எதுக்குடா?
எதுக்குடா கூப்பிடுற?
என்னங்க யாருமே எது கேட்காம அமைதியா இருக்கீங்க?
அடே சமையல
அடே நீ ஏன் இப்படி உட்கார்ந்து
ஆன்லைன் நேரத்துல அம்மி குத்துறான்னு பாக்குறியா?
அம்மி குத்த இல்ல, பச்சை குத்த, பச்சை குத்த.
ஒண்ணு இல்ல, அம்மா இல்லாத நேரத்துல.
ஆ
என்ன பச்சை குத்துறேன்?
சரி சரி நான் போறேன்.
நீங்க என்ன போனா போயிடுற ஒரு நோக்கத்துக்கு.
அடே பொம்பளை சொல்றான்னா பளிச்சுன்னு போகணும்டா.
எங்க
நீங்களாம் இந்த காலத்துல பொழைக்க தெரியாதா இருக்கு.
எங்கடா போற நீ?
ஒரு லேடிஸ் சொன்னா, ஒரு லேடிஸ் சொன்னா
எல்லா எல்லா விஷயமும் கேக்குறீங்க. யோ, எல்லா விஷயம் கேக்குறீங்க, அந்த ஒரு சில விஷயம் மட்டும் கேட்க மாட்டீங்க.
என்ன விஷயம்?
வேலைக்கு போச்சுன்னா மட்டும் படுத்துக்கிறீங்களே.
வேலைன்னா நமக்கு ரொம்ப இதா இருக்கு. அங்கே போனா கல்லல்ல சொல்றாங்க ஐநூறு ரூபாய்க்கு.
அல்லு
நீனே நினைச்சு பாரு, இந்த உருவம் எப்படி படியில ஏறி இறங்குறது. ஒரு மேஸ்திரியை பார்த்து வேலைக்கு சேர்ந்து கொத்தனார் வேலை பார்த்தா நம்ம பொழப்ப ஓட்டிடுவோம்.
சரி.
அஞ்சு நாள் வேலை பார்த்தேன், ஆறாம் நாள் சொன்னேன் ஒரு சாரக்கம்பு போட்டு தரேன்டா செவரை பூசுறான்னு. சாரம் போட்டு கொடுத்தேன், செவரை பூசிக்கிட்டே இருந்தேன், சாரக்கம்பு முறிஞ்சு கீழே விழுந்துட்டேன்.
ஐயோ,
விழுந்துட்டா ஒரு மேஸ்திரி என்ன செய்யணும், கூட்டிட்டு போய் ஊசியை போட்டு அஞ்சு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்து வாங்கன்னு சொல்றது மரியாதை.
ம் ஆமா.
எங்க மேஸ்திரி கூப்பிட்டேன், தம்பிங்க வாங்க, உங்க சம்பளத்தை பிடிங்க, இதுவரை எத்தனை நாள் வேலை ஆத்திருக்கீங்கன்னு கேட்டார்.
ஆ ஆ ம் ம் ம்
அண்ணே அஞ்சு நாள் வேலை ஆத்துருக்கேன்னு சொன்னேன். இந்த உங்க சம்பளத்தை பிடிங்க, கூட ஒரு ஆயிரம் ரூபா வேணா வாங்கிக்கிறீங்க.
பரவாயில்ல, நல்ல மனுஷனா இருப்பா. விழுந்ததுக்கு காசு கொடுத்துருக்குறாரு.
ஆ கூட ஒரு ஆயிரம் ரூபா வேணா வாங்கிக்க, இன்னுமே நீ வேலைக்கே வரப்படான்னு சொன்னார்.
ஆ எதுக்கு வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரு?
ஏன்னு கேட்டேன்.
ஏன்?
ஏன்டா அஞ்சு வருஷமா வச்சிருந்த முட்டுக்கம்பை ரெண்டே நாளை உடச்சிட்டியடா, எனக்கு நட்டம் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆத்தாடி.
சரி அதுதான் போனா போதும். இன்னொரு மேஸ்திரி கூட்டிட்டு போய் மேஸ்திரிட்ட வேலைக்கு சேர்ந்து மூணு கொத்தனார் இருந்தாங்க.
ஆ ஆ
சித்தாள் மூணு லேடிஸ்.
ஆகா, மூணு கொத்தனாருக்கு மூணு சித்தாள்.
ஹலோ மூணு சித்தாள் எதுக்கு சாமான் எடுக்க கொடுக்கத்தேன்.
எதுக்கு சித்தாள்? அதை கூட நீங்க எடுத்துக்க மாட்டீங்க.
ஆ ரெண்டு நேரம் காலம் வேலை பூச ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
வேலை கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்
அங்கே வந்து தூக்குண்டு விட்டுத்தான் கட்டணம் பூசணும்னு சொல்லுவாங்க.
தூக்குண்டுனா என்ன?
தூக்குண்டுன்னா விட்டுக்கிட்டு அடிக்கிறது. உங்களுக்கு ஒன்றும் தெரியாத கட்டட வேலை. ஆ இந்த நம்ம
ஏய் சத்தியமா அதெல்லாம் நான் இப்போ கண்ணால் கூட பார்த்ததில்ல, எனக்கு அதனால தான் தெரியும்.
அதான் தெரிஞ்சுக்கிறேன். தூக்குண்டு விட்டு அடிக்க தெரியாதா?
தெரியாது, சொல்லுங்க, நான் கத்துக்கிறேன்.
அன்னைக்கு நம்ம ரூம்ல அடிச்சோம்ல.
என்னோட பையன் அது நான் இல்லடா, அது வேற ஆளு.
ஆ ஏ அஞ்சாறு ஆள் அடித்தேன்.
அது நான் இல்லடா.
அட தூக்குண்டு விட்டுனா மேஸ்திரி வேலைம்மா.
மேஸ்திரினா
நம்மளோட வந்த ரெண்டு கொத்தனாரு கல் வேலை கடுமையாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ம் ஆ
அதில் ஒருத்தன் பாரு லூசு பையன், நான் மாதிரி தௌசர் போடாத குரூப்பாக இருப்பேன் அவனை.
சரி, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
சித்தாள்கிட்ட சொன்னேன் தூக்குண்டை எடுமா அப்படின்னு.
ஆ
அந்த லூசு முட்டி அவன் மட்டும் குண்டை பார்த்துட்டு நிற்கிறான். அப்படி எதுவும் தெரியாது இல்லை.
என்ன
ஆமா
முகரக்கட்டையை பாரு, முகரக்கட்டை. நானும் நீ என்னமோ கதை சொல்லிட்டு இருக்க, வாயை பொளந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கலாம்னு இருக்கேன்.
ஆ, நீ எதுக்கு வந்திருக்கீங்க?
எனக்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
நீ முத ஏன்டா பிரச்சனை பண்ணாத?
நீ இப்போ வீம்புக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க.
ஆ?
சரி போனா போது பொம்பளை.
ஏ வந்ததை வராம நானா உன்னை கட்டி பிடிச்சேன்? நீ தானே என்னைய கட்டி பிடிச்ச?
ஏமா நீ நான் நானா இருக்க கண்டு கட்டி பிடிக்க கண்டு போச்சு.
ஆ
இங்கே வந்து கேட்டார்,
ஒரு வேற ஏதாவது ஒரு இது மோ மோதி இருந்து போயிருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கு?
ஏன் அந்த அளவுக்கு நாங்கள் கண்ணு தெரியாமலே ஆடிக்கிட்டு இருக்கோம்?
ஒரு லாரி மோதி இருந்தா இதாக இருக்கும்.
எதா இருக்கும் இதா இருக்கும்னா
ஆ இதாக இருக்கும். ஆ பயிராக இருக்கும். நீ டிரைவர் மாதிரி தெரியுது, கரெக்டாக பேசுகிற.
டிரைவர் மாதிரி தெரியலையே.
டிரைவரா எனக்கு கிடந்துச்சா சட்டை காஞ்சிச்சா? ஒழுங்கா உண்மையை சொல்லி. நிறைய ஆள் வாடகைக்கு எடுக்கிறவன் இருக்கேன். லைசன்ஸ் வாங்குறக்கா அங்கே போய் பார்த்தோம்னா ரொம்ப பில்டப் காமிப்பான் சார், ஒன்றுமே தெரியாது.
ஓ, கொடியில காஞ்சதை எடுத்துட்டு வந்துட்டாரோ?
டிரைவர் வண்டியை ஓட தெரியாது அவன் சொல்லுவேன் பாரு. அந்த தேடு கியரில் போட்டு அப்படியே லெஃப்ட் வரணும்.
ம்.
அப்போ பெரிய அனுபவசாலியாக இருப்பான் அவனேன்ட்டு மூதை பக்கத்தில் உள்ளவன் பேசிக்கிட்டு இருந்ததே கேட்டுட்டு போய் அங்கேயே சொல்லுவேன்.
ஓ, பிகு பண்ணிக்கிறது.
அப்போ தான் லைசன்ஸ் போட்டு கொடுப்பேன். நிறைய ஆள் தெரியாம தான் பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா.
நானும் பெரிய டிரைவர் தான்.
ஆடேப்பா, என்ன டிரைவர் நீங்க?
நான் ஒரு பெரிய லெவல்மா.
பெருசா வண்டியெல்லாம் ஓட்டி, பெரிய பெரிய வண்டியெல்லாம் ஓட்டுவீங்க.
ஆ நம்ம வீட்டில் எல்லா வேலையும் நம்ம தான் டிரைவர்.
டிரைவர்னா அதான் என்ன டிரைவர்?
வீட்டில் மாவாட்டுற மிஷினுக்கு நான் தான் டிரைவர்.
ஏண்டா வெக்கமா இல்லையாடா உனக்கு?
என்னக்கா செய்யும் தொழிலே தெய்வம்.
கிறுக்கு பயலே, என்ன மாவாட்டுறதா?
இந்த மிஷினுக்கு நான் தான் டிரைவர் ஆகலாம் பார்க்குறேன்.
பிச்சு புடுவேன் பிச்சு. அது இந்த ஜென்மத்தில் முடியாது உன்னையால.
ஆனால் ஒரு டிரைவர் பின்னாலே வரான்டா. அவனுக்கு
குளவிக்கல்ல இடிக்குமேடா.
நீங்க எதை பசங்க ஈர் வர அல்ல, அப்பதான் கோமால இருந்து வெளியில வந்திருக்காப்புல வேற ஒண்ணு.
அவன் ஏதோ யோசனை பண்ணியிருக்கான்டா. அப்படி இல்லை, அவன் யோசனை பண்ணி பார்த்துருக்கேன் இந்த டிரைவர் எப்படி வண்டி ஓட்டுவாருன்னு.
ஆஹா ஆஹா.
தம்பி நீங்கள் நினைக்கிறதான் தவறு.
சொல்றா சொல்றா
ஆள் பார்த்து என்ன இவ்வளோ கடுப்பாக பேசுகிற?
சொல்றா,
நீ சத்த பேசு,
அண்ணா
எனக்கு பேச தெரியாதுடா, பேசுறா.
நீ நீ பேசுமா.
இல்லை, நான் கூட பிறந்தவ, அது என்கிட்ட பேசாது.
அப்படி இல்லை, லேடிஸ்னால் நல்லா பேசுறேன், உனக்கு தெரியாது.
இல்லை இல்லை, அது அவங்க அண்ணி வந்தால் மட்டும் தான் வாயை திறந்து பேசு.
என்னைய பார்க்கலே வந்து ஏதோ செய்வன கோளாறு மாதிரி தெரியும்.
உனக்கு விஷயம் தெரியாது, பாப்புலுன்னு ஒரு அண்ணி இருக்காங்க அவங்களுக்கு.
பாப்புலு தான் இதாக இருக்காம்ல.
ஏய் பாப்புலு, ஆ அழகு அழகு பாப்புலு.
பாப்புலுவா அவ உள்ள இவளா மருதமா கிளம்பிக்கிட்டு இருக்கா.
ஆ அந்த பாப்புலு வர
அவன் ஜாக்கெட்டை பார்த்தாதான் செத்தான் சிவராமு.
அந்த பாப்புலு வர சொல்லு.
ஏம்மா உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்கலான் இருக்கேன்.
சரி, என் வேலையை நான் பார்க்குறேன், நீ முதல் என்ன வியாபாரம் பண்ற?
ஏம்மா நான் ஒரு சீசன் தக்கன வேலை ஆக்குறாள்.
அப்படியா?
சில சீசனுக்கு கருவாடு விற்பேன், மீன் விற்கிறது.
ஆ சரி,
இன்னைக்கு நான் ஒரு தொழில் புதுசாக பண்ணலான் இருக்கேன்.
என்ன புதுசாக கிழிக்க போறீங்க சொல்லுங்க.
பூட்டுக்கு சாவி போடுறது.
அந்த இதே நீயே வச்சுக்க, எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா.
அம்மா அம்மா அப்படி சொல்லாதீங்க, உங்களை நம்பித்தான் நாங்கள் அஞ்சு சாவி இருக்கு.
எந்த அஞ்சு சாமி?
நீங்கள் ஓகேன்னா சொல்லுங்க.
இந்தா இருங்க, உங்களுக்கு பொண்ணோட இங்க பப்புனாக நடிக்கும் திணியத்தூரை சேர்ந்த கார்த்திக் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
நாங்கள் பெரிய நாங்கள் ஏழு சாவி இருக்கு.
இதுக்கு ஒரு முந்நூறுரூவா கொடுத்துட்றா. டேய் இந்தாடா, டேய் ஏ டேய் ஏ டேய் டேய், உனக்கா நான் உன்னை வாழ்த்தியெல்லாம் சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு முந்நூறுரூவா உன் சம்பளத்தில் கொடுத்துரு.
உங்க ஆசீர்வாதம் இருக்கணும்பா எப்பவுமே. பெரியம்மா எல்லாம் இருக்கா? எனக்கு எனக்கு சம்பளமே அதான் சொல்லியிருக்காங்க. எனக்கு விடிஞ்சாத்தான் தெரியும் என்ன கதைன்னு. என்னவோ நானும் ஏதோ ரெண்டாம் நம்பர் லிஸ்ட்டில் வந்திருக்கேன். எந்த நம்பரில் வந்தாங்க?
அம்மா ஆமா, எங்களுக்கு பொன்னாடி போட்டு பெருமைப்படுத்திய விழா குழுவினர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் மத்தியிலே மத்தியிலே கைதட்டி கைதட்டி கைதட்டி
ஆ நன்றி. டே ஏ ஏ ஏ ஏ ஏ என்ன ரெண்டு நாள் கச்சேரி போனியா?
புலி விடன்னு எதையாவது அடிச்சு விடன்னு
உங்க வியாபாரம் அந்த பு புளியம்பழம் வியாபாரத்தை வேணாமா?
பூட்டுக்கு சாவி போடுறது,
சரி சொல்லுங்க அதை. இல்லை நான் சொல்லவா எப்படி வியாபாரத்தை?
சாவி போடலான்னு இருக்கேன்.
சரி.
உங்களுக்கு சாவி போடணும்னா சொல்லுங்க, ரெடியா இருக்கான்.
ஆ ம் என்ன ரெடியா இருக்கு?
அம்மா பூட்டுக்கு சாவி போடுறது.
சாவி தொலைச்சாதானே சாவியை வந்து தேடணும். நான் ஒரு சாவி வச்சிருக்கேன், எனக்கு வேணாம்.
ஐயா ஐயா கடையில் விற்கிறதெல்லாம் டூப்ளிகேட்டு, நம்மகிட்ட எல்லாமே ஒரிஜினல் தான்.
ம்
இதெல்லாம் பழைய சாவி, துரு பிடிச்சி இப்போ ஆயில் போட்டு மெயினாக இருக்கு.
அந்த அந்த காலத்துல செட்டியாரா பூச்சி எல்லாம் வீடு கட்டிப்பாள், அது பேர் என்ன? நாதாங்கியா?
பழசு.
நாதாங்கியா?
இதெல்லாம் இந்த பதினாறு பூட்டு உடைச்சிருக்கு,
ஏங்க இல்லைங்க, அது நாதாங்கியான்னு கேட்டு.
நானே ஏழு பூட்டு உடைச்சிருக்கேன். உங்க பூட்டு ஓப்பன் பண்ணா சொல்லுங்க, நாங்க குடும்பத்தோட ஓப்போ ஓப்போ செல்லு வாங்கி பேசுவோம்.
நீ ஒன்றும் பண்ண வேணாம். நீ என்னது? ஐயோ அழகு வடியுது. நானும் வியாபாரம் பண்றேன்.
என்ன வர?
எழுதி வியாபாரம்.
Oh this is a coconut.
ஏன் தோற இங்கிலீஷில் தான் பேசுவீங்களோ?
நான் இங்கிலீஷ் படிச்சிருக்கேன்ல.
நீ இங்கே உன் படிப்பை பற்றி என்கிட்ட பேசாத செஞ்சு.
பட்டு ஸோ காலையிலே மதுரையிலேருந்து புதுக்கோட்டை வரீங்களா?
ஒன்று தமிழில் பேசு, இல்லைன்னா இங்கிலீஷில் பேசு.
கோயிங் டு மதுரை.
ஏன் என்னைய சாவடிக்கிற? நான் படித்து நாலு இங்கிலீஷ் மறந்து போயிட போகுது எனக்கு.
என்ன அப்படி படிச்சிருக்க சொல்லு பாப்பா.
அதான் யூகேஜி செகண்ட் இயர் சொன்னல.
அப்போ படிச்சிருப்பேன்.
ஆமாம், அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க?
டீச்சர் இருக்கா? காலியாயிருச்சா? அம்மாவுக்கு சொல்லி கொடுத்த டீச்சர் மஜ்ருனா இருக்கு.
நான் வியாபாரத்துக்குள்ள பெருமையை சொல்லவா?
உங்கள் வியாபாரத்தில் என்ன கோகனட் ஒன் பீஸ் எவ்வளோ?
ஆ ஒரு பீஸ் இருபத்தி அஞ்சு ரூபா.
ஏ சீப்பாக இருக்குடா, வெயில் டைம்.
டேய் இன்னும் ஆரம்பிக்கலடா, ஏன்டா நீ வேற?
இருபத்தஞ்சா?
ஆ
அப்போ டூ பீஸ்?
ஐம்பது ரூபா.
ஓ ஃபிஃப்டி ருபீஸ்.
ஆனா துறை இங்கிலீஷ்ல பேசுத.
ஃபிஃப்டி ஐம்பது ரூபா.
ஆ இங்கிலீஷ்லாம் தெரியுது, பரவாயில்லையே.
ஏ பெரிய இவன்மா கருவாட்டி வியாபாரி.
எவன் மூஞ்சிக்கு தகுந்த வியாபாரம் அதுதான். நான் அன்னைக்கு எதிர்பார்த்தேன் அந்த வியாபாரம் தான் பண்ணுவேன்.
என்னென்ன கருவாடு வச்சிருக்கிய?
அண்ணே நம்மகிட்ட பல ஐட்டம் இருக்குண்ணே. சூட வெங்கலம் கார புளிச்சி கருவாடை இருக்கு.
ஏய் ஏய் ஏய்
ஐயா நான் தொண்டி தொண்டி நான் சொந்த ஊரு, நான் தொண்டி கடல்லே இருந்தவன். நம்மகிட்ட பல தொழில் இருக்கு. நம்ம நேற்று வர இதை வித்தேன் மீன் கருவாடு வியாபாரி.
எது வித்த? ஏன் இன்னைக்கு என்னாச்சு?
சூட வெங்கலம் கார பிடிச்சி கருவாடு.
நிப்பாட்டியா?
ஏங்க இதெல்லாமா கருவாடு வைக்கிறாங்க? என்னங்க சொல்லிக்கிட்டு?
என்னடா என்ன கருவாடு?
இந்த பிள்ளைங்களாம் கருவாடு தெரியாது உலையா? நீ டவுனில் உள்ளாளு.
ஏ ஆளுகளை மண்டையிலையும் பாரு, என்ன கருவாடு வைக்கிற கருவாடு வைக்கிறேன்னு.
அம்மா மண்டை உள்ள கருவாடு தான். பொய்யெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். தொழில் விஷயத்தில் நமக்கு பொய் புறாடு பிடிக்காது.
சூடம் சூடம் வெங்கலம் கார.
எப்பா எனக்கு ஒரு மூணு கிலோ கருவாடு கொடுப்பா.
சூட வெங்கலம் காரா பிடிச்சி கருவாடு.
அந்த நாலாவதா சொல்றதை கொஞ்சம் நிறுத்தி சொல்லுங்க.
சூட வெங்கலம் காரா கெளுத்தி கருவாடுன்னு சொன்னேன்.
கெளுத்தி கருவாடா?
இவன் லூசு செடிக்கு தவறாவே நினைப்பாங்களடா காலையில. சூடா வெங்கலம் காரா பிடிச்சி கருவாடு அண்ணனுக்கு ஒரு உத்தப்பு.
நீ சொல்றது ஏ என்னோட பையல, ஏ என்னடா நீ சொல்றது அப்படிதான் கேக்குது.
நீங்க உங்க வியாபாரத்தை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பார்க்கலான்னு இருக்கேன்.
ரெண்டு பேரும்
உங்க கோகனட் பீஸ்.
நான் ஏழு வயசா எழுதி வித்தவ,
ஏழு வயசுல எழுதி வித்தவ.
பதினாலு வயசா இழைச்சி நின்னவ, ஏழு பழகானுக்கும் மேல ஏழை படக்காரனுக்கும் ஏழை காரனுக்கும் ஏன் ஏழு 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 ஐயா செப்பல நீ, ஐயா குண்டல நீ, ஐயா செப்பல நீ, ஐயா குண்டல. நான் விற்கிறது இளநீ, நீங்க என்ன வைக்கிறீங்க?
ஓகே, நீங்கள் நீங்கள் எழுதி விற்கிறீங்க. நான் உங்களை பார்த்து வேறு பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன்.
நீ ஏதாவது ஒரு வியாபாரத்தை உருப்படியா பண்றியா? இதுல பாதி, அதுல பாதி, அதுல பாதி.
அம்மா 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 அம்மா, மாதத்துக்கு ஒரு டைம் போடுற ஆள்.
நான் என்னமோ இதை திருப்பிட்டு கக்கி வச்ச மாதிரி பாதி. மாசமா இருக்கியா?
மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம வியாபாரம்.
இப்ப என்ன வியாபாரம் பண்றிய?
வெள்ளரிக்காய் விற்கலாம்னு இருக்கேன்.
சப்பா சாவடிக்கிறானே.
இப்போ கொஞ்சம் இதாகத்தான் இருக்கு, நட்டம்தான்.
நட்டமா?
இன்னும் லாபம் இல்லை, நட்டம்தான்.
ஏன்
ஒன்றரை மாதம் தடை ஓட்டாங்க. இங்கிட்டும் வீட்டை பூட்டிட்டாங்க, அங்கிட்டும் பூட்டிட்டாங்க, பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க வீட்டில் ஆளுங்க.
அதனால நட்டமா இருக்கா?
இப்ப எங்க போயிட்டு இருக்கு பொழப்பு?
இப்போ கையடி தான்.
என்னது
அட கையடி நம்ம ஃபினிஷிங் பண்ணுறது, ஒட்டரை அடிக்கிறது, டச்சப் பார்க்குறது, கையடி.
அவங்க முடிச்சு வைப்பாங்க, நீங்க போய் இது பண்ணி வச்சுட்டு வருவீங்க.
ஆ கரெக்டாக நல்லா புரிஞ்சுக்கிறாடா, பரவாயில்ல. ஃபேமிலி ஃபேமிலி லேடி உமன் மூத்திர கவுடு வர இன்னைக்கு தான் சேம்பு போட்டு குளிச்சிருப்பா போல.
சே வாய மூடு மொத மோகர போடா லூசு பயலே. நம்ம நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம்.
காதல் வந்துருச்சு
என்னது
ஆசையில் ஓடி வந்தே, காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தே, காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தே.
காதல் வந்துருச்சு
தெரியும் தெரியும். ஐஷா போய் எட்டி பார்க்குற அந்த நம்ம தொழில் சொன்னல, அது எட்டி பார்க்குற அங்கிட்டு எதுவும் நடக்குதா?
என்னத்த? சீ முகர கடையை பாரு, முகர கடையை.
ஏய் தொழில தொழில கரெக்டா இருக்காரா?
நான் எதுக்குடா எட்டி பார்க்க போறேன்? உன்னை போட்டு எனக்கு போய் ஆடு போத போல.
காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்து, காதல் வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்து, காதல் வந்துருச்சு.
ஆசையில் ஓடி வந்தேன்.
எப்பதான் அடுத்த அடி பாடுவேன் லூசு முண்டை. என்ன சொன்னீங்க? அது என்னடா புண்ணாக்கு நீ?
ஐயா வேற ஒன்றும் இல்லை, நான் அந்த பாட்டு படிச்சிருவேன், அடுத்த வரி எனக்கு தெரியாது.
அப்புறம் என்ன இதுக்கு பாடுன?
அரங்கேற்றம் பண்ணி பார்த்தேன்.
வேற பாட்டை பாடு.
அடி நெடுந்தூரம் போக வேணாம் அம்மா, போக வேணாம் அம்மா, போக வேணாம். ஏ
அடி நெடுந்தூரம் போக வேணாம் அம்மா, போக வேணாம் அம்மா, போக வேணாம். போடு
நானாங்கிற மூணா உன்னை நம்புவதெல்லாம் வீணே. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
அக்குச்ச வந்த புள்ள கண்ணம்மா, அடிய நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா பொன்னம்மா பொன்னம்மா.
ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ, ஆக மொத்தம் மூணு கிலோ.
ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ ஆக.
இப்படி எல்லாமா பாட்டு இருக்குது. இப்ப எதுக்கு எல்லாம் சிரிக்கிறிய?
அண்ணே புது பாட்டுண்ணே இது. அட புது பாட்டுயா? இப்போ இப்போ நான் வரையில எழுதுனேன், உள்ள மேக்கப் போடையில நான் யோசனை பண்ணி பார்த்தேன்.
எது ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோண்ணா?
ஆ எல்லாம் எழுதணும் யா, நீலாம் என்ன இதுப்பா பொழைக்க தெரியாம இருக்காங்க இந்த காலத்தில். ஆ நமக்கு முக்கானே உனக்கு தெரியாது, கணக்கு தெரியல. ஒன்று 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 உள்ளே ஒருத்தன் புள்ள ஒருத்தன் மாதிரி இருக்காண்டா. ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ, ஆக மொத்தம் மூணு கிலோ.
ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ ஆக மொத்தம் மூணு கிலோ.
ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ, ஆக மொத்தம் மூணு கிலோ. இல்லை ஒன்று ஒன்றரை ஒன்று ஒரு கிலோ, ஆக மொத்தம் ரெண்டரை. பாட்டு படிக்கல என்ன பாருமா. அப்ப அவங்க என்ன நினைப்பா, பப்புனு சரியில்லைன்னு சொல்ல மாட்டாளா?
ஏன் ஒன்னு எதுக்கு நான் பார்க்கணும்?
ஏ ஒரு ரசனை
நீ எனக்கு மாமனா மச்சுனா யார் யா நீ முத?
ஏ மச்சுன்னு இருக்க இதாக இருக்கட்டும். ஒரு கவிஞர் பாட்டு எழுதானே ஒரே சிந்தனையில் இருந்தால் தான் எழுத முடியும். என்னண்ணே?
அது கவிஞர் எழுதும் போது, டொப்புரி எழுதும் போது இல்லை.
ஆ அம்மா நீ நினைக்கிறதே தவறு.
சரி, நீங்க பாடும்போது நான் நிக்கிறேன்.
இப்படி பாடுற வந்து ஒரு காலத்தில் பெரிய ஆள் ஆவேன்.
நீங்க பாடுறத பார்த்து நான் வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு
ஆ நம்ம பக்கத்தில் இந்த பட்டு இருக்கு, குறிஞ்சி பட்டு.
இத்தனையும் பட்டு திருந்தலை.
ஒன் ஒன் ஒன்றரை கில். Hello ladies, இங்கிட்டு
S, நீங்க வேற பாட்டு பாடுங்க, எனக்கு இந்த பாட்டு பிடிக்கல.
அம்மா ஓன் ஜவுளி அதுக்கு மியூசிக் டைரக்டரில் கேளுமா, எல்லாம் முடிச்சிருக்கானையா?
பிடிச்சிருக்கியா?
என்ன
நீ ஏன்டா அழுகுற மாதிரி?
பிடிச்சிருக்குடா.
இவன் என்னடா என்னை பார்த்தோன்னா அவங்க அப்பா தான் செத்த ஞாபகம் வந்திருக்குமோ? இந்த என்னிட்ட பேசல, இந்த பிடிச்சிருக்கு. வண்டியில் வரையும் இப்படி தந்தாரு, பிடிச்சிருக்கு. டீ சாப்பிட்றியா? குடிச்சிட்டேன். இந்த புள்ள கேட்குது, இந்த புள்ள கேட்டோன்னா ஆ குடிக்கிறேன், உன் கதை புள்ளான்னு தெரியும்.
இல்லையே, நல்லா தானே இருந்துச்சு, ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலையே.
ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் அண்ணன்
ஏ எங்க அண்ணே, என் கூட பிறந்த உடன்பிறப்பு அப்படிலாம் பேசாத.
யாரு போன் போகிறப்பா
ஆமா அதுதான். ம்,
இருக்கும். அண்ணா ரெண்டு பேருமே புழு துணி தானே?
என்னது
இருக்கும் உண்மைதான். உங்க ரெண்டு பேரும் புழு துணி. அட இங்கிலீஷ் படிச்சிருக்கையா? புழு துணி, புழு துணி இங்கிலீஷ்.
ப்ளூ கலர் துணி.
புழு கலர் துணி,
ஏய் துணி
புழு கலர் துணி. ஆ புழு கலர் துணி இல்லை, அண்ணன் தங்கச்சி தான்.
செப்பு.
ஏய் அந்த பழக்கம் நான் இல்லப்பா.
ஏ இங்க வாயா.
என்ன தப்பா சொல்றாரா?
ஏ ஏ என்னோட பரவ
ஏய் வருது. அவன் சொல்றான் சத்தம் இருந்தா நம்ம ரெண்டு பேரும் தப்புவோம்னு.
அட லூசு.
அவன் தான்டா ஆளு. அங்கே உள்ள வைக்கிறேன் சத்தம் இருந்தா நானும் வந்து ரெண்டு பேரும் சப்புவோம்ங்கிறேன்.
ஏய் செப்புனா சொல்லுன்னு அர்த்தம்.
செப்பு நான் சொல்லாது, நமக்கு சப்புனா சப்புத்தேன்.
நீ அதிலே இரு, உருப்புட்டு சொல்லு.
அது நம்ம வாழ்க்கை. உனக்கு வாழ தெரியாம இருக்க
என்ன இதுவா?
மனுஷன். செப்பு செப்பு
நீங்க வேற சும்மா இருக்க திருப்பி.
ஏ பா அப்போ அஞ்சரை வாங்க, அப்போ வாய் வைக்க வைங்க.
ஏமாகானையே ஆலமரோ ஆலமரோ இங்கு விழுகு பதினாயிரம் தன்னை நன்னாடே தானே நன்னாடே. இங்கு விழுக விட்டு நான் கீழறங்கி அம்மா கீழறங்கி அம்மா கீ. இந்த குண்டிக்கு தாண்டா மார்க்கெட்டு. நம்ம குண்டிக்கு வெளியே இருக்க கூட ஒருத்தர் கூட கூப்பிடுறேன் இல்லை.
எப்ப தாண்டா ஆடுவ? ஆடுங்க.
நேரம் இருக்கு. நம்ம வந்து நான் காலையில விடியுதோ விடியலையோ ஒரு மணிக்கு நாடா முடிச்சிருவோம்.
சரி நீ பாடு, நான் வா.
ஏவாகான ஆலமரம் அம்மா ஆலமரம் ஆலமரம் இங்கு விழுக்கு பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே. ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது. அண்ணே எப்ப வர போற நீ எப்ப வர போற, பத்து தலை பாம்பானி முத்தந்தரப்போ. ஏ மல்லிப்பூ ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது.